Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீங்கள் வலதுபுறமாய் சாயும் பொழுதும் இடதுபுறமாய் சாயும் பொழுதும் ஒரு சத்தத்தை நீங்கள் கேட்க வேண்டும். அந்த சத்தம் என்ன சத்தம் என்றால், வழி இதுவே, இதிலே நடவுங்கள். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையில் நம்மோடு கூட கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், சில நேரத்தில் சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாமல் வரும் பொழுது, சோதனைகள் எழும்பும் பொழுது, நாம் சில நேரத்தில் என்ன செய்து விடுகிறோம் என்றால், நேர்வழியாய் போக வேண்டிய நாம் வலதுபுறமாய் சாய்ந்து விடுகிறோம். நேர்வழியாய் போக வேண்டிய நாம் இடதுபுறமாய் சாய்ந்து விடுகிறோம். அதனால தான் கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார், நீ வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாமல் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நீ இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரத்தில் மனுஷர்கள் பக்கம் சாயிற மாதிரி சூழ்நிலை வருகிறது, அல்லது போராட்டங்கள் பக்கத்தில் போகிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வருகிறது. எத்தனையோ சூழ்நிலைகளை நாம் வலதுபுறமும் இடதுபுறமும் அதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சத்தம் நம்மை தொடர்ந்து நடத்தும். அந்த சத்தம் என்ன தெரியுமா? வழி இதுவே. இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தையை சொல்லி நான் விசுவாசத்தை சொல்லி நான் இந்த உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். அந்த வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தரே நமக்கு வழியாக இருக்கிறார். அவர் உங்களோடு கூட பேசுவார். My son, this is your way. இதுதான் உனக்கு நான் வைத்திருக்கிற வழி, இதுதான் உனக்கு நான் வைத்திருக்கிற வழி என்று அவர் அந்த வழியை காட்டி அந்த வழியில் அவர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், அந்த சத்தம் பின்னாலே கேட்கிற சத்தம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கேட்க கர்த்தர் உதவி செய்வார். அநேக பேருடைய வாழ்க்கையில் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயும் பொழுது அவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து சத்தத்தை அவர்கள் கேட்கவில்லை. இந்த நாளில் ஆண்டவரை பார்த்து சொல்ல, ஆண்டவரே நீங்கள் என்னோடு பேசுங்கப்பா, உம்முடைய சத்தத்தை நீங்கள் தொனிக்க பண்ணுங்க. வழி இதுவே, இதிலே நடவுங்கள். அவர் வழியில் நடக்க நடக்க நீங்கள் ஒரு நாளும் வேடனுடைய கண்ணியில் விழமாட்டீங்க, பொல்லாப்புக்கு விழமாட்டீங்க, சோதனையில் விழமாட்டீங்க, பாவத்தில் விழமாட்டீங்க. அவருடைய வழியில் நடக்க நடக்க கர்த்தர் ஜெயமாய் உங்களை நடத்தி செல்ல உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படியே நடத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.